ஸ்ரீ மாணிக்க வாசக சுவாமிகள் அருளிய திருவெம்பாவை பாடல் 18. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் மூடியன் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார் கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகியானாய் அழியாய் பிறங்கொழிசே விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமூதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணை எப்பூம் புனல் பார் நாடெலோரெம்மாவாய். பாடலின் பொருள்: சூரியனின் ஒளிக்கீற்று வெளிப்பட்டதும் விண்ணிலுள்ள நட்சத்திரங்கள் எல்லாம் எப்படி மறைந்தனவோ அப்படி அண்ணாமலையாரின் திருவடியை பணிந்ததும் தேவர்களின் மணிமுடியிலுள்ள நவரத்தினங்கள் ஒளி இழந்தன. பெண்ணாகவும் ஆணாகவும் அலியாகவும் என முப்பிரிவாகவும் திகழும் அவர் வானமாகவும் பூமியாகவும் இவையல்லாத பிற உலகங்களாகவும் திகழ்கிறார். கண்ணுக்கினிய அமுதம் போல் தோன்றும் அவரது சிலம்பணிந்த திருவடிகளை புகழ்ந்து பாடி பூக்கள் மிதக்கும் இந்த குளத்தில் பாய்ந்து நீராடுங்கள் என்று கூறுகிறார் மாணிக்க வாசக சுவாமிகள். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.